வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கிற முக்கியமான டிஃபென்ஸ் Research ஃபாரம்ஸ் எல்லாரும் பங்களாதேஷில் இப்போ புதுசாக ஒரு சம்மரின் பேஸ் ஒன்று வந்திருக்கு. ஒரே நேரத்தில் நாலு சம்மரின்ஸ் மற்றும் எட்டுக்கும் மேற்பட்ட வார்ஷிப்ஸை இதால் ஹேண்டில் பண்ண முடியும். ஃப்யூச்சரில் சீனாவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ் மற்றும் நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸையுமே இந்த குறிப்பிட்ட பேஸ்லேருந்து எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியும். அண்ட் இந்த பேஸ் அப்படின்றது இந்தியாவுக்கு எதிராக எங்களுக்கு ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும் அப்படின்றத பங்களாதேஷோட டிஃபென்ஸ் ஃபாரம்ஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த டிஃபென்ஸ் ஃபாரம்ஸ்லாம் சொல்கிறது உண்மையா, அண்ட் இந்த பேஸை பற்றின இவங்களுக்கு தெரியாத ஒரு சில ஹிஸ்டரிஸை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் பிஎன்எஸ் பெக்குவா. சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா அப்படின்னு தெரியல. இந்த சம்மரின் பேஸுக்கு இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு பெயர் இருந்துச்சு, அதை உங்களுக்கு உணர்த்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பிட்ட இந்த ஒரு டிஃபென்ஸ் ஃபாரம் அப்படின்றது ஷேக் ஹசீனாவோட கவர்மெண்ட்டுக்கு எதிரான நிறைய கருத்துக்களை எக்ஸ் வலைத்தளத்தில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த சம்மரின் பேஸோட உண்மையான பேர் பிஎன்எஸ் பெக்குவா கிடையாது, பிஎன்எஸ் ஷேக் ஹசீனா. இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்தில் ஷேக் ஹசீனா தான் இந்த சம்மரின் பேஸை கட்டுறதுக்கு தேவையான அடிக்கல்ல நாட்டுனாங்க. அவங்களோட தலைமைக்கு கீழே இருந்த அரசாங்கம் தான் இதுக்கான ஃபண்டை அலோகேட் பண்ணி மல்டி பில்லியன் டாலர் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. பட் இது மல்டி பில்லியன் கிடையாது, ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் தான். ரெண்டு பில்லியனுக்கு மேலே போனால் தான் multi billion dollar. So one point two billion dollar மதிப்பில் இந்த சம்மரின் பேஸை சீனாவோட ஒரு கம்பெனியோட டைஅப் வச்சு கட்டி முடித்தாங்க. ஆக்சுவலாக ஷேக் ஹசீனாவோட அரசாங்கத்துக்கு எதிராக இருந்துட்டு ஷேக் ஹசீனா கட்டின ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இவங்க இப்போ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மரின் பேஸ்லேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய பங்களாதேஷுக்கு சொந்தமான சம்மரின்ஸ் தான் type thirty five diesel electric submarines. இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸை சீனா தான் உருவாக்கியிருக்காங்க. சீனா கிட்ட இருந்து தான் இந்த குறிப்பிட்ட நாடு வாங்கியிருக்கு. இந்த சம்மரினோட வரலாறை நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுக்கு போகணும். அறுபத்தி மூணில் சோவியத் சைனோ ட்ரீட்டியின் படி சம்மரினுக்கான சில முக்கியமான தொழில்நுட்பங்களை, டெக்னாலஜிஸையும் ப்ளூ பிரிண்ட்ஸையும் சோவியத் யூனியன் சீனர்களுக்கு கொடுக்குறாங்க டீசல் எலக்ட்ரிக் சம்மரினோடது. அந்த குறிப்பிட்ட டிசைன்ஸை வச்சு அவங்க டைப் தேர்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு சம்மரினை உருவாக்குனாங்க. அந்த சம்மரினை உருவாக்குனதுக்கு அப்புறமா எண்பதுகளில் டைப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மரினை உருவாக்குறாங்க. அந்த சம்மரினை தான் இப்போது பங்களாதேஷ் வச்சிருக்கு. இப்போ இதுக்கு நிகரான ஒரு இந்திய சம்மரின் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கீலோ கிளாஸ் சம்மரின்ஸை சொல்லலாம். இந்த கீலோ கிளாஸ் சம்மரின் அப்படின்றது அதே சீனா உருவாக்குன காலகட்டத்தில் ரஷ்யாவில் உருவாக்குன ஒரு டீசல் எலக்ட்ரிக் அட்டாக் சம்மரின். இந்த சம்மரினை நம்ம ரஷ்யர்கள் கிட்ட இருந்து வாங்கி தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் சில டெக்னாலஜிஸை நம்ம இண்டிஜினியஸாகவும் டெவலப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். பல ரஷ்ய டெக்னாலஜியை நமக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபையும் பண்ணியிருக்கோம். ஸோ கீலோ கிளாஸ் சம்மரின் பெஸ்ட்டா இல்லை இந்த டைப் தேர்ட்டி ஃபைவ் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெக்கு படி வெயிட் கீலோ கிளாஸுக்கு அதிகம், ரேஞ்சு கம்மி, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான். பட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் கிலோமீட்டரு. அண்ட் ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு வர்றப்ப நமக்கு ஒரு தெளிவான லிஸ்ட் இருக்குது. ஆனால் பங்களாதேஷ் சைடு வந்து என்ன மாதிரியான ஆர்னமெண்ட்ஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற தெளிவான இன்ஃபர்மேஷன் இல்லாத காரணத்தினால் நம்ம அந்த சைடு போக வேணாம். பட் இரண்டு சம்மரின்ஸுமே சர்ஃபேஸ் வார்ஃபேருக்கும் சரி, அண்டர் the surface வார்ஃபேருக்கும் சரி, இல்லை மைனிங்கில் ஈடுபடுறதுக்கும் சரி கேப்பபிளாக இருக்கலாம் அப்படின்றது சொல்லப்படுது பரவலாக. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கீலோ கிளாஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த குறிப்பிட்ட சம்மரின்றது ஓரளவுக்கு டஃப்பு கொடுக்குதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. பங்களாதேஷோட state of the art submarine ப்ரோக்ராமுக்கு கம்பேரபிளாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவோட சம்மரினான கீலோ கிளாஸ் அப்படின்றத நாலு வருஷத்துக்கு முன்னாடி மியான்மருக்கு கிஃப்டாக கொடுத்தோம். எஸ், இந்தியாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற, ரிட்டையர் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த கீலோ கிளாஸ் சம்மரினுக்கு நிகரான ஒரு வேரியண்ட்டை தான் பங்களாதேஷ் வச்சுருக்காங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸ் மற்றும் nuclear ballistic capable missile submarines அப்படின்றதோட fleet ரொம்ப ரொம்ப பெருசு. அண்ட் பே ஆஃப் பெங்கால் அப்படின்றது நம்மளோட ராஜ்யம். பே ஆஃப் பெங்காலில் இருக்கக்கூடிய நூக் அண்ட் கார்னர்ஸ் எந்த இடத்துல எந்த மாதிரியான டாக்டிஸை நம்ம பயன்படுத்தணுன்ற எல்லாமே நமக்கு தெரியும். அதுக்கேற்ற Research வெசல்ல இருந்து சம்மரின்ஸ்லேருந்து ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இன்னும் நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ரொம்ப அட்வான்ஸ்டான Scorpene class diesel electric submarine அப்படின்றதுல பிரம்மோஸ் இருக்குது, எக்ஸசெட் ஆன்டி சர்ஃபேஸ் மிசைல் இருக்குது. இது பிரான்ஸில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆன்டி சர்ஃபேஸ் ஏவுகணை. ஏஐபி டெக்னாலஜியில் நம்ம டீசல் எலக்ட்ரிக் சம்மரின்ஸை வச்சுருக்கோம். அண்ட் எண்பதுகளில் உருவாக்கப்பட்ட சீனாவோட சம்மரினை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட ஸ்கார்பின் கிளாஸ் சம்மரின்ஸ் அப்படின்றது ரொம்ப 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 சைலண்டான சம்மரின்ஸ். இன்ஃபேக்ட் இந்த ஸ்கார்பின் கிளாஸ் சம்மரின்ஸ் அமெரிக்காவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸுக்கு எதிராக சண்டை போட்டு வார் எக்ஸசைஸில் வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சுப்பீரியர் டெக்னாலஜி இருக்கக்கூடிய பிரான்ஸோட ஸ்கார்பின் கிளாஸ் சம்மரின்ஸை நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு அன்மேட்சான டெக் சுப்பீரியாரிட்டி அப்படின்றது கடற்படையில் நமக்கு இருக்குது. ஸோ இவங்களோட கருத்துப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் உருவாக்கப்பட்ட ரெண்டு டீசல் எலக்ட்ரிக் சம்மரின் ப்ளஸ் ஒரு சம்மரின் பேஸை வச்சுக்கிட்டு இந்தியாவை நாங்கள் கவுண்டர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த அளவுக்கு வேடிக்கையாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்ஃபேக்ட் இந்த போஸ்ட்டு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட பார்வைக்கு வந்துச்சு. அதில் ரெண்டு முக்கியமான கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த இடத்த ஃபோட்டோவோட போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்திய ஏவுகணைகள் எங்கே போய் தாக்கணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு இது மூலமாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருப்பாரு. இன்னொருத்தர் என்ன போட்டிருப்பாருன்னா, is education a crime in Bangladesh அப்படின்னு போட்டிருப்பாரு. ஸோ கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் இல்லாமல் ஒரு நாட்டுக்கு எதிராக நம்ம பேச போகிறோம், இல்லை ஒரு நாட்டுக்கு எதிரி ஆக போகிறோம் அப்படின்றப்ப அந்த நாட்டோட உண்மையான பலம் என்ன, அதோட பலவீனம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகும். இது எந்த வகையிலையும் அவங்களுக்கு நல்லதை சேர்க்காது. இன்ஃபேக்ட் இப்படி ஒரு போஸ்ட்டை பார்த்து கன்வின்ஸ் ஆகிற அளவுக்கு அங்கே உள்ள மக்கள் மூளை சலவை செய்யப்பட்டிருக்காங்களா அப்படின்றத பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த சம்மரின் பேஸால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராதா at the end of the day அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த சம்மரின் பேஸ் அப்படின்றது ஃப்யூச்சரில் சீனாவோட nuclear capable or nuclear attack சம்மரின்ஸை டாக்கில் வச்சுருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனையாக வரும். நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ பங்களாதேஷோல ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அவங்களோட சம்மரின்ஸை நகர்த்தி கொண்டு வர பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி மெயின்டெனன்ஸ் ஃபெசிலிட்டிலாம் கூட இந்த சம்மரின் பேஸில் இருக்குது. முதல் கட்டமாக சீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆன்டி பைரசி ரோலுக்காண்டி நாங்கள் எங்களோட வார்ஷிப்ஸ் மற்றும் சம்மரின்ஸை கொண்டு வந்து இங்கே டாக் பண்ணுறோம் அப்படின்பாங்க. அது போக போக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான சைனீஸ் மிலிட்டரி பேஸாகவே மாறும். இது நடக்கிறதுக்குள்ள நம்ம பங்களாதேஷுக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தி ஆகணும். சம்மரின் பேஸை கட்டினதோடு நிறுத்திக்கணும். இதை சாக்கா வச்சு சீனாவுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா பலூச்சிஸ்தானில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அது பங்களாதேஷில் நடக்கும் அப்படின்றத நம்ம காட்டியாகணும். ஸோ இதை நம்ம சீக்கிரம் பண்ணால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி சீனாவோட ஆட்டத்தை நம்மளால் அடக்க முடியும். அஃப்கோர்ஸ் சைனீஸ் வந்து இதை எப்படியாவது கேபிட்டலைஸ் பண்ணணும்னு தான் நினப்பாங்க இப்போ இருக்கிற இந்தியா ஹேட்டை. அதுக்குள்ளே நம்ம நம்மளோட காய்களை நகர்த்தி ஆகணும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.